ஆறாவதா, ஏன் திடீர்னு இந்த எஸ்ஐஆரை இசிஐ மேற்கொள்றாங்க, அதுவும் அவசர அவசரமா பண்றாங்க, மழை காலத்துல பீகார்ல போய் இந்த எஸ்ஐஆரை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதியே இதற்கான பணிகள் தொடங்கிருச்சு. ஜூலை இருபது வரை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இந்த எஸ்ஐஆர் பணியை மேற்கொண்டிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டும் இதே ஜூலை மாதத்துல தான் எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டது. அப்போதும் வந்து ஒரு மாத காலத்துக்குள்ளாரையே இந்த எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொண்டு முடிச்சிட்டோம். அதே மாதிரி தான் இந்த முறையும் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டில் இவ்வளவு விளக்கம் கொடுத்ததற்கு பிறகும் இதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் கூட வந்து தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சு ரெக்டிஃபை பண்றதுக்கு தேர்தல் ஆணையம் தயாரா இருக்கு. ஆனா செப்டம்பர் ஒன்று வரைக்கும் தான் அதற்கான காலக்கெடு இருக்கு. அதுக்குள்ளார உங்களுக்கு இதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா டைரக்டா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு நீண்ட நெடிய ஒன்றரை மணி நேரம் பிரஸ் மீட்டை கொடுத்த தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கடைசியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு, அதற்கான ஆதாரங்களுடைய அபிடவிட்டை அவர் ஒரு வாரத்துக்குள்ளார தாக்கல் பண்ணணும், அப்படி இல்லாட்டி அவர் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு ஒத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.